இந்துமதியின் மனம் மிகவும் நிம்மதியுடன் இருந்தது. அதனால் திரும்பிவிட்ட பழைய சலசல பேச்சு படுக்கையறை வரை தொடர்ந்தது. அண்ணனுக்கு கல்யாணமா, அதுவும் அந்த வசுந்தராவோட. அவளை பற்றி நான் ரொம்ப நல்ல மாதிரி நினச்சிக்கிட்டு இருந்தேன். கடைசியில் அண்ணனை வளைச்சு போட்டுட்டான் என்று குறைப்பட்டாள் தன் கணவனிடம். அவ உன் பாலிய தோழியாச்சே, அவள் மேல் ஏன் உனக்கு இத்தனை கோபம் என்று வியந்தான் சேகர். நம்ம கல்யாணத்துக்கு எத்தனை முட்டுக்கட்டை போட்டா தெரியுமா? கோல் சொல்லி என் அண்ணனையும் அப்பாவையும் எதிர் எனக்கு எதிராக கிளப்பி விட்டா. அம்மா எனக்கு சப்போர்ட் செய்ததால தான் நம்ம கல்யாணமே நடந்தது. அம்மா நினைவு வருதுங்க. அதான் உங்க அண்ணன் கல்யாணத்துக்கு போக போறோமே, அப்ப அம்மாவை பார்த்து கொஞ்சிக்க. நீயும் அம்மாவும் முன்னாடி போயிடுங்க, நான் அப்புறம் வரேன் என்றான் சேகர். சேர்ந்து போவோம்ங்க, நாம ஜோடியா போய் நிக்கிறத பார்த்து வசு வயிறு எரியணும். யார் அது வசு? வசுந்தரா. அவ நம்ம சந்தோஷத்தை பார்த்து பொறாமப்படணும். நாம எல்லோரும் சேர்ந்து போலாமுங்க. அது முடியாது இந்து, கல்யாணத்துக்காக லீவு எடுத்தேனே, இப்போ உடனே அவ்வளவு லீவு கிடைக்காது. மறுநாள் சாயங்காலம் சேகர் அலுவலகத்திலிருந்து வீடு திரும்பிய பொழுது இரண்டு டிக்கெட்டுகளை வாங்கி வந்தான். நாளை காலையிலே புறப்பட்டு ரெண்டு பேரும் போயிடுங்க, முகூர்த்த நேரத்துக்கு நான் வந்துடுவேன் என்றான் அவன். இந்துமதிக்கு கொஞ்சம் வருத்தமாதான் கணவன் தன்னுடன் வரவில்லை என்று. அவர் சொல்வது சரிதான், தனியார் கம்பெனியில் எத்தனை தான் லீவு கொடுப்பார்கள் என்று தன்னை சமாதானப்படுத்தி கொண்டாள். வண்டி ஏறி அமர்ந்ததும் உற்சாகம் தொற்றி கொண்டது அவளை. எத்தனை நாட்களுக்கு பின் பிறந்தகம் செல்கிறாள், தன் பெற்றோர்களை பார்க்கப் போகிறாள், வசுந்தராவின் முன்னால் போய் நின்று தன் வெற்றியை பறைசாற்றப் போகிறாள். கனவுகளிலே மூழ்கியிருந்த அவளை வேதம் தட்டி எழுப்பினாள். கல்யாணத்துக்கு பிறகு முதல் முறையாக பிறந்த வீட்டுக்கு போற ஆமா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவரும் நம்ம கூட வந்திருந்தா இன்னும் நல்லா இருக்கும். உங்க வீட்டில் நடக்க போற கடைசி கல்யாணம் இது. ஆமா ஆமா என்று ஆமோதித்தாள் இந்துமதி. முத முறையா வீட்டை விட்டு பிரிஞ்சு இருக்கேன், எப்போடா போவோம்னு ஒரே தவிப்பா ஆயிடுது. நல்ல வேளை எங்க அண்ணா கல்யாணத்தை சாக்கா வச்சாவது போக முடியுதே. கனவுகளிலிருந்து முழுமையாக விடுபடாத இந்துமதி பரவசத்துடன் பேசினாள். நான் அதை சொல்லலை என்று இழுத்தாள் வேதம். உன் கல்யாணத்துக்கு உங்க வீட்டில் சீர்வரிசை எதுவும் செய்யலை. இப்பொழுது முழுமையான கனவு உலகத்திலிருந்து விடுபட்டு யதார்த்த உலகத்திற்கு திரும்பினாள் இந்துமதி. செவியில் விழுந்தவை செவியில் விழுந்தவை அவளை திகைக்க வைத்தன. நீங்க தானே வரதட்சணை ஒன்றும் வேண்டாம்னு சொன்னீங்க என்றாள் திகைப்பு மாறாமல். நாங்க ஒரு பேச்சுக்கு சொன்னா அவங்க செய்ய வேண்டியவை செய்திருக்க வேண்டாவா? உங்க ஊர்லயே உங்க அப்பாவுக்கு தான் சொத்து பத்து அதிகம். இத்தனை பணத்தை என்ன செய்ய?
இருப்பது ஒரே ஒரு பெண்தான். அப்பாவின் சொத்து கணக்கு இவர்களுக்கு எப்படி தெரியும்? கல்யாணத்துக்கு அப்புறம் முத முறையா பிறந்த வீட்டுக்கு போற சீர்வரிசை என்ன செய்யறாங்கன்னு பாப்போம். ஒருவேளை கல்யாண சந்ததிட்ட மறந்து போனாலும் நீ மறக்காம நினைவுபடுத்தி பெரிய ரொக்கமா கேட்டு வாங்கிக்க. பணத்துக்கு மேல எங்களுக்கு ஆசை இல்லை. என் பையன் விரும்புகிறான் என்பதால் தான் கல்யாணத்துக்கு சம்மதிச்சேன். நீங்க வரதட்சணை எதுவும் தர வேண்டாம் என்று சொன்னவர்கள் இன்று பெரிய ரொக்கமாக பிடுங்கி கொண்டு வா என்று சொன்னால் அதிர்ச்சியாக இருக்காதா? பெண்களே பேராசை பிடித்தவர்கள்தான். நிச்சயமாக சேகர் இதற்கு சம்மதிக்கப் போவதில்லை. தன்னுடைய தன்மானத்துக்கு பங்கம் வரும்படி அவர் நடக்க மாட்டார் என்று நினைத்து கொண்டாள் இந்துமதி. இந்துமதியை வேதத்தையும் எல்லோரும் முகமலர வரவேற்றனர். அவள் நினைத்தது போல் பரமேஸ்வரனோ தியாகராஜனோ அவள் மீது எந்த கோபமும் கொண்டிராதது அவளுக்கு சந்தோஷத்தை கொடுத்தது. ஆனால் கௌசல்யா மட்டும் முற்றிலும் மாறியிருந்தாள். எந்நேரமும் எரிச்சலும் விளிம்பும் அவளுடைய முகத்தில் பேச்சிலும் வெளிப்பட்டன. தாயுடன் பகிர்ந்து கொள்ள இந்துமதிக்கு விஷயங்கள் இருந்தன. ஆனால் அவள் தன் பொழுதெல்லாம் ஆத்திரத்தை உமிழும் சொற்கள்தான் கௌசல்யா வாயிலிருந்து வெளிப்பட்டன. எப்படி வசமா கைக்குள்ள போட்டுக்கொண்டு விட்டாள் என் மகனை. அவளுக்காக அவன் விஷம் குடிச்சு உயிரை போக்க இருந்தான். என்னம்மா சொல்ற? ஆமாண்டி, ஆஸ்பத்திரியில அட்மிட் செய்தோம். மருந்து சாப்பிட மாட்டேன்ட்டான். அந்த குடிசைக்காரிய கல்யாணம் செய்து கொடுக்க சம்மதிச்சாதான் மருந்து சாப்பிடுவேன்ட்டான். இல்லைன்னா இந்த பஞ்ச பண்ணாட வீட்டில் பெண் எடுக்க எனக்கு என்ன பைத்தியமா? அவன் நாசமா போவான், உருப்படாம போவான், கண் அவிஞ்சு போவான். கேட்டுக்கொண்டிருந்த ஹிந்துமதிக்கு எப்படியோ இருந்தது. அவளுக்கும் வசுந்தரா மேல் கோபம்தான். ஆனால் அதற்காக இப்படியா பழிப்பது? என்னவானாலும் இந்த வீட்டிற்கு மருமகளாய் வரப்போகிறாள். அவளை சபிப்பது எப்படி சரியாகும்? அம்மா, கோபத்தை அடக்கு, இப்படியெல்லாம் பேசாதே, கேட்க நல்லா இல்ல என்றாள் தாயிடம். நல்லா இல்லைன்னா காதை புத்திக்கோ. என் வயித்தெரிச்சலை கட்டிக்க கிட்டோல நான் சும்மா விட மாட்டேன்.
எத்தனை பொண்ணுகள் போட்டி போட்டுக்கிட்டு இருந்தாங்க லட்சக்கணக்கில் வரதட்சணை தர. இந்த கஞ்சிக்கில்லாதவ வந்து என் கனவை பொசுக்கிட்டா. தகப்பனை பார்த்த பொழுது கேட்டாள் இந்துமதி, அப்பா என்ன இதெல்லாம்? அம்மா ஏன் இப்படி கத்துறா? விருப்பமோ இல்லையோ நம்ம வீட்டுக்கு மருமகளா வரப்போறா வசுந்தரா. எல்லாத்தையும் மறந்து அவளை ஏத்துக்க வேண்டாமோ என்று. அது உன் அம்மாவுக்கு புரியலையே. கல்யாண வீடு மாதிரியா இருக்கு, எப்பவும் புலம்பிக்கிட்டு அந்த பொண்ணை கரிச்சு கொட்டிக்கிட்டு இருக்கா. அண்ணனுக்கு எத்தனை வருத்தமா இருக்கும். அண்ணன் எங்கே காணோம்? நாளையிலிருந்து தான் அவனுக்கு லீவு. வேலைகளை எல்லாம் முடிச்சிடணும்னு போயிட்டான். அவன் முன்னாலதான் வாயை திறக்க மாட்டாளே கௌசல்யா என்றாலும் அவ மூஞ்சில வெடிக்கிற எள்ளும் கொள்ளும் அவ மனநிலையை கட்டுண்டுதான் இருக்கு. நீ வசுந்தராவை பாத்தியா? இன்னும் இல்லை என்றாள் இந்துமதி. அவளுடைய குரல் இறங்கி இருந்தது. தன்னுடைய சந்தோஷமான குடும்பம் வாழ்க்கையை பறைசாற்ற வேண்டும் என தீர்மானித்திருந்தவள் இப்பொழுது சுவாரஸ்யம் இழந்திருந்தாள். வசுந்தரா ஓடி வந்து இந்துமதியின் கைகளை பிடித்து கொண்டாள். எப்படியடி இருக்க? நல்லா இருக்கேன். அவர் ரொம்ப நல்லவர், என்ன சந்தோஷமா வச்சிருக்கார். அதுதானே வேண்டும் ஒரு பொண்ணுக்கு என்று தன் மகிழ்ச்சியை தெரிவித்தாள் வசுந்தரா. புருஷன் நல்லவனா அமைஞ்சிட்டா ஒரு பொண்ணோட வாழ்க்கை சொர்க்கம்தான். வாழ்க்கையில் வர எல்லா கஷ்டங்களையும் தாங்கிக்கிடுற சக்தி புருஷனோட அன்பு கொடுத்துருது. இந்துமதியின் சந்தோஷம் கண்டு வசுந்தரா மகிழ்ச்சி அடைந்ததை அவள் எதிர்பார்க்கவில்லை. சேகரை பற்றிய தன் கணிப்பு தவறு என தெரிந்தும் அவமானம் கொண்டு தன்னை காத்து கொள்ள வழி தேடுவாள் என நினைத்தவள் அதற்கு மாறாக வசுந்தரா நடந்து கொண்டதைக் கண்டு வியப்படைந்தாள். நான் தான் இவளை தவறாக புரிந்து கொண்டு விட்டேனோ என அவளை எண்ண வைத்தது. இவள் என் மேல் ஏன் பொறாமை கொள்ளப் போகிறாள்? காதல் மயக்கத்தில் நான் தான் இவளை சரியாக புரிந்து கொள்ளாமல் போய்விட்டேன். அம்மா வரதட்சணை நகை நட்டெல்லாம் எதுக்கு வசுந்தரா கொண்டு வரணும், நம்ம கிட்ட இல்லாததா என்று தாயை சமாதானப்படுத்த முயன்றாள் இந்துமதி. நாலு பேர் உன் மருமக என்ன கொண்டு வந்தாள்னு கேட்டா நான் என்னடி சொல்லுவேன்? பிச்சைக்கார குடும்பத்தில் பெண் எடுத்தோம்னா வெக்க கேடு. இதுல என்னம்மா வெக்கம்? எனக்கு என்ன செய்தீங்க? சீர்சனத்தின்னு ஒன்னும் தராம வெறும் கையோட தானே அனுப்பி வச்சிங்க.
அது உங்க அப்பாவும் அண்ணனும் செய்த வேலை. பணத்துக்காக தான் உன்னை கட்டிக்கிறான்னு சொல்லி ஒன்னும் தரல. ஏன் உன் வீட்டுக்காரருக்கு கொழுப்பு தானே, எங்களுக்கு ஒன்றும் வேண்டாம், பெண்ணை தந்தா போதும்னு சொல்லிட்டார். அப்ப சொன்னாங்க, இப்ப கேக்குறாங்க என்றான் இந்துமதி தருணம் பார்த்து. ஆனால் கௌசல்யாவின் கவனத்தில் அது பதிந்ததாக தெரியவில்லை. அவள் எதை பற்றியும் யாரை பற்றியும் கவலைப்படாமல் புலம்பிக் கொண்டு இருந்தாள். பஞ்சப்பட்டாளம், இவளுக்கு என்ன தகுதி இருக்கு என் பையனை கட்டிக்க? இவனுக்கு தான் புத்தி எங்க போச்சு? ஊர்ல வேற பொண்ணுங்களா இல்ல? எத்தனை பணக்காரங்க வீட்டுல பொண்ணை வச்சுக்கிட்டு லட்சக்கணக்கில் வரதட்சணை தர தயாரா இருக்காங்க. சேகர் சொன்னது போல் கல்யாண முகூர்த்தத்திற்கு முன்னால் வந்து சேர்ந்தான். கணவனோட தனிமை கிடைத்த பொழுது இந்துமதி அவனிடம் மாமியார் சொன்னதை தெரிவித்தாள். ஏங்க, வரதட்சணை ஒன்றும் வேண்டாம்னு சொன்னீங்க தானே? இப்போ மாமி சொல்றாங்க அப்பா கிட்ட பணம் கேட்டு வாங்குன்னு. ஆமா, அதுல என்ன தப்பு? இத்தனை பெரிய வீட்டு பெண் நீ, ஒரு மரியாதைக்கு நான் வேண்டாம்னு சொன்னா அவங்க தம் மரியாதையை காப்பாத்திக்க வேண்டாமா? ஒன்னும் தராம தன் ஒரே பெண்ணை வெறும் கையோட தான் அனுப்பி வச்சாங்க என்றான் அவன். என்னங்க சொல்றீங்க என்று இந்துமதி திகைத்த பொழுது, உண்மையை தானே சொல்றேன். இத்தனை சொத்தை உங்க அண்ணா தனியா தானே அனுபவிக்க போறாரு. பெரிய தொகையா கேட்டு வாங்கு என்று சேகர் சொல்ல இந்துமதிக்கு அதிர்ச்சிக்கு மேல் அதிர்ச்சியாக இருந்தது. அவள் மறுப்பு சொல்ல வாய் திறந்தாள். அதே சமயம் தியாகராஜன் அங்கே வந்தான். வாங்க மாப்பிள்ள, பிரயாணமெல்லாம் சௌகரியமா இருந்துச்சா? ஆமா. அவர்கள் இருவரும் பேச்சில் மூழ்கி போக இந்துமதி அவ்விடத்தை விட்டு நகர்ந்தாள். கௌசல்யாவுக்கு இந்த திருமணத்தில் கொஞ்சமும் விருப்பமில்லை என்பது இப்பொழுது ஊர் முழுவதும் தெரிந்த விஷயமாயிற்று. அதை தடுத்து நிறுத்த பல வகைகளில் முட்டுக்கட்டை போட்டு பார்த்தாள். ஒன்றும் பலிக்கவில்லை. வரதட்சணை விஷயத்தை அவள் தொடங்கியதுமே பரமேஸ்வரன் பெண் வீட்டாரிடம் வரதட்சணை கேட்பது பழைய வழக்கம். சொல்லப்போனா ஆண் பிள்ளைதான் பெண் வீட்டாருக்கு பணம் கொடுக்கணும். பெத்து வளர்த்த பொண்ண தாரை வார்த்து கொடுக்கறாங்க. மேலே பணமும் நகையும் கேட்பது அநியாயம் இல்லையா என்று சொல்லி மனைவியின் வாயை அடைத்து விட்டார்.
தியாகராஜன் ஆஸ்பத்திரியில் இருக்கையில் தன் விஷம் குடித்த நாடகம் குறித்து பேசிக்கொண்டிருக்கையில் அறையினுள் கௌசல்யா நுழைந்த பொழுது எல்லோரும் அதிர்ந்து விட்டனர். நல்ல வேளை சிந்தனைக்கு அவள் அடிமைப்பட்டு போயிருந்ததால் செவியில் விழுந்தவை எவையும் மனதில் பதியாமல் போகவே இவர்கள் தப்பித்தார்கள். முகத்தை தூக்கி வைத்து கொண்டிருந்த கௌசல்யாவிடம் அவளுடைய ஒன்றுவிட்ட சகோதரி நல்லம்மாள் தான், வீடு முழுக்க விருந்தாளி வந்தாச்சு, இப்படி மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு இருக்காத, நல்லா இல்லை என்று சொல்லி அவளை போலியாகவாது சிரித்து நடமாட வைத்தாள். ஒரு வழியாக திருமணம் நடந்து முடிந்தது. மறுநாள் காலையில் சென்னைக்கு திரும்ப இந்துமதியின் குடும்பம் தயாரானது. கேட்டியா கேட்டியா என்று கணவனும் மாமியாரும் மாற்றி மாற்றி கேட்டு இந்துமதிக்கு எரிச்சல் ஊட்டினார்கள். உங்களுக்கு தானே வேண்டும், அதை நீங்களே கேட்டு வாங்குங்கள் என்று சொல்லிவிடலாமோ என்று நினைத்தாள் அவள். அப்படி அவள் சொல்லிவிட்டால் பதிலுக்கு அவர்கள் கோவப்பட வேண்டாம், பிறந்த வீட்டில் மானம் போக வேண்டாம் என்று தன்னை கட்டுப்படுத்தி கொண்டாள். எல்லோரிடமும் விடை பெற்று கொண்டு அவர்கள் கிளம்புகையில் தியாகராஜன் ஒரு கவரை கொண்டு வந்து சேகரிடம் கொடுத்தான். தப்பா எடுத்துக்காதீங்க மாப்பிள்ள, சட்டு புட்டுன்னு கல்யாணம் நடந்ததால உங்களுக்கு செய்ய வேண்டிய மரியாதைய சரியாக செய்ய முடியல. புது சட்டை துணி எடுங்க, இதை வச்சுக்கங்க. இதெல்லாம் எதுக்குங்க மச்சான் என்று சொல்லியபடி கை நீட்டி கவரை வாங்கி கொண்டான் சேகர். அதே சமயம் ஐயையோ என்று கௌசல்யா அலறும் சத்தம் கேட்டது. எல்லோரும் ஓடிச் சென்று பார்த்த பொழுது நல்லம்மாள் கிணற்றடியில் கால் வழுக்கி விழுந்து காலில் லேசாக அடிபட்டு கொண்டது தெரிய வந்தது. ஒண்ணுமில்லக்கா, எதுக்கு இப்படி பயப்படுற என்றாள் நல்லம்மாள் காலை விந்தியபடி. எனக்கு அப்பவே தெரியும், இந்த பெண் வீட்டுக்குள் காலடி எடுத்து வச்சாலும் வச்சா என் தங்கச்சி கீழே விழுந்து காலை உடைச்சுக்கிட்டா. ஐயா, இந்த பெண் வேண்டான்னு தலை தலையா அடிச்சுக்கிட்டேன், யாரும் கேட்டாதானே என்று உரத்த குரலில் கௌசல்யா அலற்றினாள். எல்லோரும் அதிர்ந்து போய் நின்றிருந்தார்கள். நல்லம்மா கிணற்றடியில் பாசியில் வழுக்கி விழுவதற்கும் வசுந்தரா மருமகளாய் அந்த வீட்டில் நுழைவதற்கும் என்ன சம்பந்தம் என்று யாருக்குமே புரியவில்லை. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் எல்லோருக்கும் புரிந்தது. வசுந்தராவை கௌசல்யா வாழ்நாள் முழுவதும் இப்படி கொத்திக் கொண்டே இருக்கப் போகிறாள் என்பது. பைத்தியமா உனக்கு? கிணற்றடியில் பாசிப்படிய வைத்திருப்பது வசுந்தராவா என்ன? அவளை போய் பழிக்கிறியே. இங்க பாரு, முதல்ல உன் மனசுல படிஞ்சிருக்கிற பாசிய சுத்தப்படுத்து. இல்லனா நீ தினம் தினம் வழுக்கி விழுந்துகிட்டே இருக்க போற என்று எச்சரித்தார் பரமேஸ்வரன். அப்பா, குருவி இருக்க பனம்பழம் விழுந்த கதை தான் இதுவும். அம்மாவுக்கு இது தெரியாமல் இல்ல. ஆணை அதை ஏத்துக்க மாட்டா.
மருமகளை வதைக்க காரணம் கிடைச்சா சும்மா விடுவாளா என்று இந்துமதி முணுமுணுத்ததை பரமேஸ்வரன் மட்டுமல்ல, கௌசல்யாவும் வசுந்தராவும் கூட கேட்கவே செய்தனர். இந்துமதியின் மனம் சரியில்லை. பிறந்த வீட்டுக்கு போகிறோம் என உற்சாகத்துடன் அவள் கிளம்பி வந்ததென்ன? இங்கே நடக்கிற கூத்து என்ன? வந்திருக்கவே வேண்டாம் என அவளுக்கு தோன்றியது. பாவம், அண்ணனும் வசுந்தராவும் அம்மாவின் குமுறலை எப்படி சமாளிக்கப் போகிறார்கள் என்ற வருத்தத்துடன் நினைத்து கொண்டாள். மாமியார் வீட்டுல உனக்கு என்னடா தந்தாங்க என்று வேதம் மகனை கேட்டாள். கவர்ல என்ன போட்டு தந்திருக்காங்கன்னு பாரு. ரயில்வே ஸ்டேஷனை நோக்கி டாக்ஸியில் அவர்கள் போய்க் கொண்டிருந்தார்கள். பொறுமை இழந்த வேதமும் சேகரும் டாக்ஸியிலே கவரை பிரித்து பார்த்தார்கள். இருபதாயிரம். இவ்வளவுதானா? இவ்வளோ பெரிய வீட்டிலிருந்து இத்தனை சின்ன தொகைதானா கிளம்பி இருக்கு என்றாள் வேதம் அதி திருப்தியுடன். ஏண்டி உன்னை கேட்டு வாங்க சொன்னனே, ஏன் கேட்கல என்று மருமகளை அதட்டினாள் அவள். வீட்டு சூழ்நிலையை தான் பார்த்தீங்களே, எப்படி கேட்பது என்றாள் இந்துமதி. ஆ, அது தினமும் அந்த வீட்டுல நடக்க போகிற சங்கதி தான். நான் நம்ம காரியத்துல கண்ணா இருக்க வேண்டாம். உனக்கு சாமர்த்தியம் போதாதடி. நீயாக எதையும் செய்ய போறதில்ல. அதனால நாங்க சொல்றபடி செய், இல்லனா அந்த வீட்டிலேருந்து ஒன்னும் பெறாது என்று வேதம் சொல்ல இந்துமதியின் மனம் கசந்தது. ச்சே, என்ன மனிதர்கள் இவர்கள்! வரதட்சணை ஒன்றும் வேண்டாம் என்று சொன்னதெல்லாம் வெறும் வேஷம்தானா என்று நினைக்கையில், பணத்துக்காக தான் உன்னை கல்யாணம் செய்து கொள்கிறான் சேகர் என்று பரமேஸ்வரனும் தியாகராஜனும் சொன்னது நினைவுக்கு வந்தது. அவர்கள் உண்மையைதான் சொல்லியிருக்கிறார்கள் என நினைக்கையில் அவளுடைய மனம் கலங்கி. சென்னை பட்டணத்துக்கு போய் சேர்ந்ததும் அவர்களை சுமந்து சென்ற டாக்ஸி ஒரு சின்ன வீட்டின் முன்னால் போய் நின்றது. ஒட்டி பிறந்தவர்கள் போல் ஒன்றை ஒன்று இடித்து கொண்டிருக்கும் வரிசை வீடுகளில் ஒன்று அது. இரண்டே அறைகளை கொண்ட அந்த வீட்டு வெளிமுற்றத்தை பார்த்தபடி ஒரு ஜன்னலும், வீட்டின் பின்புறக்கடையை மோந்தபடி ஒரு ஜன்னலும் இருந்தபோதிலும் அதிக காற்றோட்டமின்றி போதிய வெளிச்சமின்றி இருந்தது வீடு. என்னங்க இது, இங்க எதுக்கு வந்திருக்கோம் என்று கேட்டாள் இந்துமதி. இதுதான் நம்ம வீடு என்றான் சேகர். விளையாடாதீங்க, நம்ம பங்களாவுக்கு போவோம் என்றாள் அவள். நான் என்ன சின்ன குழந்தையா விளையாடிட்டு இருக்க?
பங்களாவையெல்லாம் மறந்துடு. அது தற்காலிக வசதிக்காக எடுத்த வாடகை வீடு. இதுதான் உண்மையிலே நம்ம வீடு. இனிமே நாம இங்கதான் இருக்க போறோம் என்றான் சேகர் திடமான குரலில். இந்துமதி நம்ப முடியாமல் அதிர்ச்சியுடன் நின்றாள். அதிர்ச்சியிலிருந்து மீள பல நாட்கள் ஆயின. இந்துமதிக்கு தான் இப்பொழுது காண்பது கனவா அல்லது இதுவரை கண்டு கொண்டிருந்ததுதான் கனவா என்ற திகைப்பு உண்டாயிற்று அவளுக்கு. ஒரு சமையறை, ஒரு முன்னறை என்று இரண்டே அறைகளை கொண்ட அந்த வீட்டை நம்ப முடியாமல் பார்த்து கொண்டிருந்தாள் அவள். சமையலறை மிக சிறியதாக இருந்தது. அந்த சிறிய அறையிலும் தடுப்பு போட்டு ஒரு கழிவு நீர் அறை உண்டாக்கி இருந்தார்கள். அவசரத்துக்கு கை கால் முகம் கழுவ. முன்னறையில் ஒரு மேசையும் இரண்டு நாற்காலிகளும் ஒரு இரும்பு கட்டிலும் இருந்தன. வீட்டு முற்றத்தை பார்த்தாற் போல் இருந்த சிறிய ஜன்னலில் கீழிருந்த திரையொன்று தொங்கிக் கொண்டு இருந்தது. அந்த வரிசை வீடுகள் என்று பொது கழிவறையும் காலை நேரத்தில் அதற்கு குளியல் அறையும் இருந்தன. ஓட்டு சாவடி முன்னால் நிற்கும் வரிசை போல் நீண்ட வரிசை நிற்கும். பள்ளிக்கூடத்துக்கும் வேலைக்கு போகிறவர்கள் நான் முந்தி நீ முந்தி என அவசரப்படுவதை பார்க்கையில் வேடிக்கையாக இருக்கும். முற்றத்து குழாய் தண்ணீரை பிடிக்க குழாயடி சண்டை வேண்டாம் என ஒவ்வொரு வீட்டுக்கும் தண்ணீர் பிடிக்கும் நேரத்தை குறித்து கொடுத்திருந்தார்கள். அதிகாலை நான்கு மணி குழாயில் நீர் வரும். நாலிலிருந்து நாலரை வரை தண்ணீர் பிடிக்கும் முறை வேதத்துக்கு. அவளுக்கு பின் வர வேண்டிய சாரதா விழித்தெழ நேரமாகிவிட்டால் இன்னும் கொஞ்சம் நீர் பிடிக்க முடியும் என்ற ஒரே காரணத்துக்காக நேரத்தை மாற்றிக்கொள்ள விரும்பவில்லை அவள். நாலரை வரவேண்டிய சாரதா பல சமயம் ஐந்து பத்து நிமிடங்களில் தாமதமாக தான் வருவாள். வீட்டிற்குள் ஒரு ட்ரம், வீட்டு முற்றத்தில் ஒரு ட்ரம் என்று இரண்டு சின்ன ட்ரம் நீர் போதும் அளவுக்கு எதிலுமே பேராசை கிடையாது. அதிகாலையில் இந்துமதியை எழுப்பினாள் வேதம். இன்றையிலிருந்து நீதான் தண்ணீர் பிடிக்கணும் என்றாள் அவள். அதிகாலையில் எழும்புவது இந்துமதிக்கு சிரமமாக இருந்தது. ஊரில் காலை ஏழு மணி வரை தூங்குபவளாயிற்றே. அதுவும் யாரும் எழுப்பவில்லையெனில் எட்டு வரை தூங்க தயார்தான். மற்ற வீட்டு வேலைகளை நான் கவனிச்சுக்கிறேன் மம்மி, காலையில் மட்டும் என்னை எழுப்பாதீங்க என்று சொன்னாள் இந்துமதி. மற்ற வேலைகளை நீ தான் செய்யணும். புது பொண்ணு செல்லம் போதும். இதை எதிர்பாராத இந்துமதி திகைத்து போனாள். எல்லா வேலைகளும் நானா செய்ய வேண்டும்? கடவுளே, எனக்கு ஸ்டவ் பற்ற வைக்க கூட தெரியாதே.
என்ன அப்படி முழிக்கிற? இது நாள் வரைக்கும் நான் செய்யலையா? நான் தளர்ந்து போயிட்டேன். ஜன்னல் கதவுகளை துடைப்பதை நான் செய்யறேன். எனக்கு எனக்கு சமைக்க தெரியாது என்றாள் இந்துமதி தயக்கத்துடன். பொண்ணா பிறந்துட்டு சமைக்க தெரியலன்னா வெக்க கேடு. சமைக்க படிச்சுக்கோ. ரெண்டு நாள் நான் சொல்லித்தரேன். செய்ய செய்ய எல்லாம் சரியா வந்துடும் என்றாள் வேதம் கண்டிப்புடன். என்னங்க என்று கணவனிடம் முறையிட்டாள் இந்துமதி. எல்லாத்தையும் என்னால தனியா செய்ய முடியாதுங்க. பாத்திரம் துணி கழுவுறதுக்காகவாவது ஆள் வச்சுக்குவோம். ஆமா, இங்க என்ன பணம் கொட்டியா கிடக்கு? இல்ல உங்க அப்பா அள்ளி தந்தானா என்றான் சேகர் எரிச்சலுடன். இப்போதெல்லாம் சமயம் கிடைக்கும் போதெல்லாம் வரதட்சணை கிடைக்காத ஆத்திரத்தை காட்ட அவன் தவறுவதில்லை. அப்பாவை ஏன் இழுக்கிறீங்க என்றாள் இந்துமதி கோபத்துடன். வேலைக்காரியின் சம்பளத்தையும் அப்பதான் தரணுமா? என் வாயை கிளறாத, போ போய் உன் வேலையை பாரு. இது வரைக்கும் அம்மா செய்யலையா என்ன? இந்துமதி கணவனை வெறித்து பார்த்தாள். இந்த கல் நெஞ்சக்காரனையா காதலித்தேன்? இவனிடம் எதை கண்டு ஆசை கொண்டேன்? வெறும் உடற்கவர்ச்சியில் மயங்கி மோக வலையில் சிக்கிவிட்டேன். ஆம், இவன் மேல் எனக்கு எழுந்தது காதல் இல்லை, வெறும் மோகம்தான். இந்துமதியின் மனம் எதிலும் ஒன்றவில்லை. கலங்கியது, பதறியது, தவித்தது. தான் ஒரு பயங்கர கனவு கண்டு கொண்டிருப்பது போல் அரண்டது. தான் நன்றாக ஏமாற்றப்பட்டு விட்டதை உணர்ந்து மனம் குமுறி குமுறி அழுதது. தான் கண்ட கனவு என்ன, கிடைத்திருக்கும் வாழ்க்கை என்ன? இந்த வாழ்க்கை வேண்டாம் என எல்லாவற்றையும் உதறிவிட்டு பிறந்தகத்துக்கு ஓடி சென்றுவிட மனம் துடித்தது. ஆனால் உடனே அது கட்டுப்பாடு விதித்தது. முகத்தில் கரியை பூசிக்கொண்டு பெற்றவர்களிடம் போக போறியா? இந்த திருமணம் வேண்டாம் என வசுந்தரா உட்பட எல்லோரும் எதிர்த்தார்கள். அதீத நம்பிக்கையுடன் நீதானே இவனைத்தான் கல்யாணம் செய்து கொள்வேன் என்று பிடிவாதம் பிடித்ததால் இப்பொழுது ஏமாற்றப்பட்டு விட்டேன் என கதறிக்கொண்டு போகப் போகிறியா என்று எள்ளி நகையாடியது. இன்னமும் விஷயமும் அவளுடைய நினைவில் வந்தது. தமையனின் திருமணத்தின் போது அவளுடைய சித்தி நல்லம்மாள் கிணற்றடியில் வழுக்கி விழுந்ததும் அது வசுந்தராவின் துர் அதிர்ஷ்டத்தால் ஏற்பட்டது என கௌசல்யா குற்றப்படுத்தியதையும், இனி என்ன அசம்பாவிதம் நடந்தாலும் வசுந்தரா தான் காரணம் என குற்றப்படுத்தப் போகிறாள் என தியாகராஜன் வருத்தப்பட்டு கொண்டதையும் நினைத்தாள்.
இப்பொழுது இந்துமதி திரும்பி போனால் அவள் வாழவெட்டியாய் வந்திருப்பது வசுந்தரா அந்த வீட்டுக்கு மருமகளாய் வந்திருக்கும் வேலைதான் காரணம் என்று அவளை இம்சப்படுத்தப் போகிறாள் என்று நினைத்தாள். நான் செய்த குற்றத்திற்கு வசுந்தரா ஏன் தண்டனை அனுபவிக்க வேண்டும்? வாளியில் நீர் நிறைந்து வடிந்து கொண்டிருப்பதை கவனியாது சிந்தையில் ஆழ்ந்து போயிருந்த இந்துமதியை, என்னம்மா ஒரே சிந்தனையில இருக்க என்ற குரல் கலைத்தது.